திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, கடந்த பதிவில் சிந்தித்த அற்புத திருவந்தாதியின் எட்டாம் திருப்பாட்டில் தம் பிறப்பு நீங்கியதற்கு காரணம் இறைவனுடைய அருள் மட்டுமே எனச் சொன்னவர், இன்றைய பதிவிலே நாம் சிந்திக்க உள்ள அற்புத திருவந்தாதியின் ஒன்பதாம் திருப்பாட்டில் அருளின் செயல்பாட்டை சொல்லி வியப்பதை காணலாம். பாடலை கேளுங்கள். பாடல் ஒன்பது. அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது ஈசன் அருளே பிறப்பு அறுப்பதானால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் எஞ்ஞான்றும் எப்பொழுதும் ஆவதெனக்கு. அன்பர்களே, இறைவனுக்கு உண்மை நிலை, பொதுநிலை என்ற இரண்டு நிலைகள் உண்டு. உண்மை நிலையில் அவன் எந்த பொருள்களோடும் தொடர்பின்றி சத்து சித்து ஆனந்தமாக இருப்பான். தன்னில் பிரிவில்லாத சக்தியை தன்னுள் ஒடுக்கியவனாய் காணக்கூடிய அந்த நிலையை அனாதி சிவம் என்று சொல்வர். இப்போது உயிர்கள் மீதுள்ள கருணையினால் அவர்களுக்கு உதவும் பொருட்டு விண்ணிலிருந்து இறங்கி வடிவம் கொண்டு வருவான். அந்த நிலையில் அவன் சக்தி எனப்படுவான். ஆக பரம்பொருள் ஒன்றே தானும் தன் சக்தியும் என இரு தன்மைப்பட்டு நிற்கும். இவர்களுக்கு உதாரணமாக சூரன் சூரியனையும் கதிரையும் சொல்வார்கள். நெருப்பும் சூடும் போல என்றும் சொல்வர். சூரியன் பொருளென்றால் ஒளி என்பது அதன் குணம், நெருப்பு பொருளென்றால் சூடு அதன் குணம். அதனால் இறைவனுக்கும் சக்திக்கும் உள்ள தொடர்பை குணி குண தொடர்பு, தாதான்மிய சம்பந்தம் என்று சொல்வார்கள். சரி, நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், சிவன் உடம்பு எடுத்து வரும்போது அந்த உடம்பானது நம்மை போல எலும்பும் தசையும் உடைய மாயா காரியம் அல்ல. அது சக்தியின் வடிவம். சக்தியோ ஞான வடிவு. ஆக இறைவன் சக்தியின் வடிவம். அறிவின் இயல்பாவது பிறர் துன்பம் கண்டு இரக்கம் கொள்ளுதல். வள்ளுவர் சொல்வாரே, அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்று. இறைவன் சக்தி தடையில்லாத ஞானம், பேரிரவு பேரறிவு. எனவே இறைவன் பேரருள் உடையவனாகவும் இருப்பன் என்பது சொல்லாமலே நமக்கு விளங்கும். அதனால் இறைவனது சக்தியை அருள் என்றனர். அவன் இப்படி அருள் சக்தியாகவே நின்று உயிர்களின் பொருட்டு ஐந்தொழிலும் செய்கிறான். நாம் எப்படி நம் கையினாலேயே எல்லா வேலைகளையும் செய்கிறோமோ அப்படியே இறைவனும் தம் நங்கையான தன்னில் பிரிப்பில்லாத சிவசக்தியால் அனைத்து தொழில்களையும் செய்கிறான். இதனையே திருக்களிற்றுப்படியார் என்ற ஞான நூல் சொல்லும், நம் கையினால் நாம் அனைத்தும் செய்தாற்போல் நாடனைத்தும் நங்கையினால் செய்தளிக்கும் நாயகன் என பேசும். சக்திதான் திருவருள். இவளே தனது கூறுகளாகிய ஆதிசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தியை கொண்டு உலக உயிர்களை ஆட்சி செய்பவள். ஐந்து தொழிலும் செய்பவள். இந்த ஐந்தொழில் செய்வது எதற்காக? உயிர்களின் பிறப்பை நீக்கும் பொருட்டுத்தான்.
இப்போ இந்த பாட்டை பாருங்க. பாட்டிலே அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது, ஈசன் அருளே பிறப்பறுப்பதானால் அருளாலே மெய்ப்பொருளை நோக்கும் விதியுடையேன் என்று அருள் என்ற சொல்லை திரும்ப திரும்ப சொல்லப்படுகிறது. அருள் என்பது எது என்ற கேள்வி நமக்கு வரும் இல்லையா? அது வேதொன்றுமல்ல, இறைவனை விட்டு என்றும் நீங்காத அந்த சக்தி தான். அந்த அருளே உலகெல்லாம் ஆள்விப்பது என்கிறார் காரைக்கால் அம்மையார். இறைவன் அருள் இருந்தால் இந்த உலகத்தை ஆளும் மன்னனாக இருக்கலாம், பின்னர் தேவருலகத்தை ஆளும் இந்திரனாகலாம், பிரம்மலோகம் ஆளும் பதவிகளும் கிட்டும். இதையே சுந்தர பெருமானும் சொல்லுவார், இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே என்று. இந்த பிறவியிலே எல்லா பதவிகளையும் தருவதோடு மறுமையில் சாலோகம், சாமீபம், சாரூபம் முதலான பதங்களையும் தரும் இறைவனை விட்டு என்றும் பிரியாத அவன் அருள் சக்தியே பிறகு பிறப்பை அறுத்து சாயுச்சியமாகிய மோட்ச பதவியும் தரும். பொதுவாக மக்கள் நமக்கு இன்பம் கெட்டினால் இறைவன் திருவருள் என்றும், துன்பம் வந்தால் எல்லாம் என் தலைவிதி என்றும் நொந்து கொள்வர். ஆனால் காரைக்கால் அம்மையார் அப்படி நினைப்பவர் அல்ல. அவர் இறைவனது அருளையே துணை கொண்டு மெய்ப்பொருளை ஆராயும் நியமம் உடையவர். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்றபடி அருளாய் பார்ப்பது அவர் இயல்பு. அறிவாலே பார்ப்பது ஒன்று, அறிவித்தால் மட்டுமே அறியும் தன்மையுடையது உயிர் அறிவு. அப்படிப்பட்ட அறிவு தன் குறைபாடுடைய கருவிகளை துணையாக கொண்டு, கருவிகள் எதெல்லாங்க? இந்த இறைவன் நமக்கு அளித்த ஐந்து பொறிகள் தான். அவற்றின் துணையை கொண்டு அறியும் போது அறியப்படும் பொருளின் இயல்பு பொதுவாக தெரியுமே தவிர உண்மையாக தெரியாது. அதனால் குறைவிலா நிறைவாகிய இறைவனது அருளை துணையாக கொண்டு உயிர் அறியுமானால் அப்பொருள்களின் இயல்பு உண்மையாகவே விளங்கும். உதாரணமாக சூரிய ஒளியினால் தான் பிற பொருள்களை தெளிவாக காண இயலும். அதே சூரிய ஒளியால் தான் சூரியனையும் காண முடியும். அந்த சூரியனை காண வேறொரு ஒளியெல்லாம் கிடையாது. எனவே சூரிய ஒளியை கொண்டே சூரியனை காண்பது போல இறைவன் அருளால் எல்லா பொருள்களையும் அறிதலுடன் இறைவனையும் அவன் அருளால் தான் அறிதல் வேண்டும். அது பற்றியே அவனருளாலே அவன் தாள் வணங்கி எனும் திருமொழி எழுந்தது என்று சொல்ல வேண்டும். அதனையே இங்கு அம்மை அருளாலே மெய்ப்பொருளும் நோக்கும் விதியுடையேன் என்று சொன்னார். இப்படி எப்பொருளையும் அருளால் நோக்காது கருவிகளாலும் நூல்களாலும் விளங்கும் தம் அறிவு கொண்டே பொருள்களை நோக்குபவருக்கு மெய்யுணர்வு தோன்றாது. அந்த உணர்வு திரிபுணர்வாகவே தோன்றும். எப்படி ஒரு கயிறை பாம்பு என எண்ணி அஞ்சுவோமோ அப்படி. இதனையே இப்படியான இதுவன்றி தம்மிசைவு கொண்டியலும் துப்புரவில்லார் துணிவு துகடாக சூழ்ந்திருந்தார் என சேக்கிழார் அருளி செய்கிறார். தாயுமான சுவாமிகளும் அருளாலே எதையும் பார் என்றான், அத்தை அறியாதே சுட்டி என் அறிவாலே பார்த்தேன், இருளான பொருள் கண்டதல்லால் கண்ட என்னையும் கண்டிலேன் என்னேடி தோழி என்றார். எதையும் அருள் நோக்கில் பார்க்கும்போது இன்பத்தை எப்படி அருட்பிரசாதம் என்கிறோமோ அதுபோல துன்பத்தையும் இறைவனது அருட்பிரசாதமாக கொள்ள வேண்டும். எல்லாம் அவன் செயல் என உணர்ந்தவருக்கு எல்லா நிலையும் இறைவன் அருள் விளையாட்டு என்னும் அனுபவம் கிடைக்கும். இப்படி நினைப்பவர்களுக்கு துன்பம் வந்தால் இறைவன் நம்மை தூய்மைப்படுத்த நல்கிய மருந்து என மகிழ்வர். நம்முடைய நாயன்மார்கள் வாழ்க்கைகளெல்லாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு இது புரியும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்பார் வள்ளுவர். துன்பங்களை மனமகிழ்வோடு ஏற்பவர்கள் வந்த அந்த துன்பத்துக்கே துன்பம் தருபவர்கள். இப்படிப்பட்ட திண்மையான மனம் எப்படி வரும்? இறைவன் திருவருட்சார்பாலே யாவற்றையும் காண்பவர்கள் அந்த நெஞ்சத் திண்மையை பெறுவர். இதனையே அம்மை அருளாலே மெய்ப்பொருளை நோக்கியும் விதியுடையேன் எஞ்ஞான்றும் எப்பொருளும் ஆவதெனக்கு என்றார். எல்லாம் சிவன் செயல் என பார்க்கும் திவ்ய தரிசனம் பெற்றவர் அம்மை. இதையே ஏகனாகி இறைவனை நிற்றல் என்பர். சிவபாசாகரம் சொல்லுமே, ஏதேது செய்திடினும் ஏதேது பேசிடினும் ஏதேது சிந்தித்திடினும் மாதேவன் காட்டிடுவதான அருட்கருணை விட்டு நீங்காது நாட்டம் அதுவாய் நட என்று. ஆக இந்த பாட்டின் வழி சொல்கிறார், எனக்கு எக்காலத்தும் எல்லா பொருளும் அருளினால் இனிதே எய்துவதாகும் என்று. திருச்சிற்றம்பலம்.